Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய அடுத்த இனிஷியேட்டிவ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்புகள். ஸோ இந்த ஆன்லைன் வகுப்புகளின் மூலமாக நீங்களும் காவலராகலாம் என்ற ஒரு உங்கள் கனவுகளை மெய்ப்பட வைக்கணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோளே. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நமக்குள்ளேயும் காவலர்கள் இருக்கிறார்கள். ஸோ பிசி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல சான்ஸ். என்ன சார் அப்படி ஆன்லைன் வகுப்புகளில் நடத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு பற்றின டீட்டெயிலாக வீடியோ போடுங்க சார், நாங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான பதிவு தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி சில டவுட்ஸ்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு நிறைய பேர் சார் நோட்டிஃபிகேஷன் இந்த வருஷம் வருமா, இந்த வருஷம் வருமான்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம பக்கத்து யூனியன் டெரிட்டரி யூனியன் பிரதேசமான பாண்டிச்சேரியிலே இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளியாயிடுச்சு. ஸோ நமக்கு அறிவிப்பு வெளியாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு ஒன்று இருந்ததுங்க. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும், இப்போ நடந்த சாத்தான்குளம் விஷயம். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் வந்து கண்டிப்பாக கேன்சல் பண்ணிட்டாங்க, அதுக்கு அரசாணையும் வெளியிட்டுட்டாங்க. அதுதான் வந்து புதன்கிழமையினுடைய டாக் ஆஃப் the டவுனாகவே இருந்தது. ஸோ அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால காவலர்களுடைய தேவை அதிகரிச்சிருக்கானா கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கு. ஆல்ரெடி நமக்கு 10,000 ரெக்ரூட்மெண்ட் தேவைப்பட்டுச்சு. இப்போ காவலர்களுடைய தேவை அதற்கும் மேல் அதிகரிச்சிருக்கிற ஒரு காரணமும் நமக்கு பக்கபலமாக இருக்கு. நெக்ஸ்ட், காவலர் காலி பணியிடங்கள் அதிகரிச்சிருக்க தேவை. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஆல்ரெடி என்ன சொல்லிட்டாங்க, காவலர் காலி பணியிடங்கள் ஏற்கனவே இருந்தது 10,000, இப்போ அதுவும் அதிகரிச்சிருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நோட்டிபிகேஷன் 100% வெளியாகுமானா கண்டிப்பா 100% தேர்வுக்கான அறிவிப்பு கண்டிப்பாக வெளிவரும். ஸோ அதனால பயப்படவே தேவையில்லை, தாராளமா படிங்க. நிறைய பேர் 2019 பேட்ச்ல எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே கேஸ் போக ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? 2019 பேட்ச்ல எடுக்கிறதா இருந்தா அப்போ 2020 படிச்சுட்டு இருக்கவங்களுடைய நிலைமை எல்லாம் என்ன? ஏன்னா இது இதோட நிற்காது, இதை டிஎன்பிஎஸ்சிக்கு அமல்படுத்திடுவாங்களான்னு சொல்லிட்டு அவங்களே கேஸ் போட ஆரம்பிச்சிடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால அந்த மாதிரிலாம் ஃபில் பண்ண மாட்டாங்க. 2020க்கு கண்டிப்பாக தேர்வு நடக்கும். தேர்வு நடந்த உடனே அதுல இருந்து தான் ஆட்களை எடுப்பார்கள். அதனால பயப்படாம தாராளமாக நம்ம படிக்கலாம். இந்த தேர்வுக்கெல்லாம் லாக்டவுன் ஒரு தடையான்னு கேட்குறேன். ஓகேங்களா? ஸோ இல்லவே இல்லைங்க, லாக்டவுன் எல்லாம் ஒரு தடை இல்லை. நமக்கு TNUSRB syllabus என்னன்றது ஆல்ரெடி தெரியும். ஸோ TNUSRB PC exam வந்து ரெண்டு வகையாக நடக்க போகுது. ஒன்று ரிட்டன் எக்ஸாம் நடக்கும், இன்னொன்று என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்கும். ஸோ ரிட்டன் எக்ஸாமில் ஜென்ரல் ஸ்டடீஸ் 50 மார்க்கும் psychology 30 மார்க்கும் கேட்க போகிறாங்க. ஸோ நமக்கு ரிட்டன் கிளியர் பண்ணாதான் ஃபிசிக்கலே போக முடியும். ஸோ ரிட்டனுக்காக தான் நம்ம பயிற்சி எடுக்கணும். ஸோ ரிட்டனுக்கு இத்தனை வருஷமாக எல்லாரும் நேரடியாக கிளாஸுக்கு சென்று நேரடியாக பயிற்சிகளை எடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி விட்டாங்க corona. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இந்த லாக்டவுன்ல நம்ம வீட்டுக்குள்ளேயே எப்படி பயனுள்ளதா மாத்திக்கிறது, வீட்டிலிருந்து எழுத்து தேர்வுக்கு முழுமையாக உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் நம்மளுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். ஏன்னா நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணா ரிலீஸ் ஆகலாம். ரிலீஸ் ஆன 1.5 மாசத்துல எக்ஸாம்னு கூட சொல்லலாம். அந்த 1.5 மாசத்துல நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே படிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கெல்லாம் கதையே கிடையாது. இதுக்கு மேலே அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா நமக்கு எக்ஸாம் எப்போ வேணா கிட்ட நெருங்கிடலாம். ஸோ எக்ஸாம் நெருங்கின உடனே நம்ம அதுக்கு அப்புறமா கடைசியில் அரே பிரேன் படிக்கிறதை விட இப்பயும் அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ரிட்டன் கிளியர் பண்ணிட்டோம்னா ஈஸியாக அழகாக ஃபிசிக்கல் கிளியர் பண்ணிடலாம். புரியுதுங்களா?
ஸோ நாங்கள் அதுக்காக தான் இப்போ ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பிச்சிருக்கோங்க. வர 20ஆம் தேதியிலேருந்து எங்களுடைய ஆன்லைன் வகுப்புகள் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆன்லைன் வகுப்புகள் உங்களுக்கு எப்படி வந்து சேரும்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஆன்லைன் வகுப்புகளில் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய அகாடமி நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் சேரும்பொழுது உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு மூலமாக நீங்கள் லாகின் ஆகிட்டு என்ன பண்ணிக்கலாம், கிளாஸை அட்டன் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் வீடியோஸ் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோஸும் வந்துடும். வாரத்தில் 5 வீடியோஸ் வரப்போது உங்களுக்கு அதுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் சம்மந்தமாக 3 வீடியோஸும், psychology சம்மந்தமாக 2 வீடியோஸும் வரும். ஸோ நீங்கள் அந்த 5 வீடியோஸும் எந்த டைமில் வேணால் எப்போ வேணால் ஃப்ரீ டைமில் பார்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு உங்களுக்கு யூசர் ஐடியும் என்னவும் இருக்கணும், பாஸ்வேர்டும் இருக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த சப்ஜெக்ட்கான கன்சர்ன் ஸ்டாஃப் மெம்பர் கிட்ட நீங்கள் டவுட் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரும் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட எதனா ஃபோன் பண்ணி உங்களுக்கு எதனா டவுட் ஏற்படுற சமயத்தில் அவங்ககிட்ட நீங்கள் பேசி டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ எங்களுடைய ஆன்லைன் வகுப்புகள் வேறு என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குன்றதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட், உளவியலில் அனைத்து பாடங்களுக்கும் ஷார்ட்கட் சொல்ல போறோம். அதாவது முக்கியமான பாடங்களை தேர்ந்தெடுத்து, அதாவது இந்த கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்புள்ள கேள்விகளை தான் ஃபர்ஸ்ட் உளவியல் எடுக்கவே போறோம். ஏன் வந்து உளவியலுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நாங்கள் தரோம்னு பார்த்தீங்கன்னா, உளவியலில் 30க்கு 30 மார்க் எடுத்துட்டோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் ஈஸியாக படிச்சு எடுத்துடலாம். ஏன்னா psychology யில் தான் நம்ம கம்மி பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் psychology ன்றது டைம் பேசஸ்ல முடிக்க வேண்டியது. ஓகேங்களா? இதுக்கு ஷார்ட்கட் கற்றுக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் படித்ததை திருப்பி யோசிக்கிறதுக்கான ஒரு டைம் வந்து சேகரித்து வைக்கிறதுக்கு பயன்படும். அதனால psychology யில் 30 கேள்வி இருந்தால் அது 20 நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கி கொடுப்போம். கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற ஷார்ட்கட்னால நீங்கள் அதை உருவாக்கிப்பீங்க. 30க்கு 30 கண்டிப்பாக எடுப்பீங்க. ஏன்னா psychology அந்த அளவுக்கு நாங்கள் வெல் டெவலப்டு உங்களுக்கு வந்து அது மெட்டீரியலும் கொடுப்போம். அதே நேரத்தில் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிளாஸஸும் எடுப்போம். ஸோ psychology 20 நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்கன்னா நம்ம தேர்வு 80 நிமிடம், 20 நிமிஷத்தில் இதே முடிச்சிட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற 60 நிமிஷத்துலையும் நீங்கள் அழகாக ஜென்ரல் ஸ்டடிஸ் யோசிச்சு பொறுமையாக மார்க் பண்ணலாம். நீங்கள் படிச்சதெல்லாம் ரீகால் பண்ணலாம். அதுக்கு psychology யை சீக்கிரமாக முடிக்கணும். அது வந்து நாங்கள் வெல் உங்களுக்கு கரெக்டாக முடிச்சு கொடுப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், பொது அறிவு பிரிவில் பாடவாரியான முக்கிய வினாக்களுடன் கூடிய விரிவான வகுப்பு எடுக்கப்படும். அதாவது வந்து உங்களுக்கு என்னென்னலாம் தேவை, இதுதான் படிச்சா போதும் அப்படின்ற மாதிரி போதும். ஓகேங்களா? இப்போ ஜெனரல் ஸ்டடீஸ்ல சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டாபிக் படிச்சா போதும், இவ்வளோ கவர் பண்ணா போதுன்ற மாதிரி அதுக்கு என்னென்ன நோட்ஸோ அந்த நோட்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். நோட்ஸோட உங்களுக்கு எல்லாமே கொஷின்ஸும் முக்கிய வினாக்கள் டைப்ல வந்துடும். ஓகேங்களா? ஸோ தேர்ட் பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய அகாடமி சேனல்ஸ்லையும் நான் பார்த்துருக்கேன், எல்லாத்துலேயுமே வந்து ஒன்லைனர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்கு ஒன்லைனராக கொடுக்க போகிறதில்ல. அதாவது படிச்சுட்டு இதுதான் கேள்வி இதுதான் விடை அப்படின்னு கொடுக்க போறதில்ல. இங்க எப்படி கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பாடவாரியான பயிற்சி தொகுப்புகளுடன் முக்கிய வினாவிடை MCQ multiple choice question type PDF முறையில் வழங்கப்படும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நோட்ஸ், இப்போ சயின்ஸ் இன்னைக்கு முடியுதுன்னா அந்த சயின்ஸுக்கான கிளாஸுக்கான நோட்ஸ் இன்னைக்கே வந்து உங்களுக்கு பிடிஎஃப்ல வந்துடும், லிங்க் அது கூடவே வந்துடும். ஸோ எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதில் முக்கிய வினா விடை நாங்கள் கேட்குறோம்னா அது வந்து MCQ multiple choice questions டைப்ல தான் வரும். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு இதுதான் ஆன்சர்னு படிச்சா நமக்கு மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது ஒரு தேர்வு எழுதுற மாதிரி ஆப்ஷனோட வச்சு படிச்சோம்னா ஆப்ஷனோட நாளைக்கு நீங்கள் அதை ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம், படிச்சதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அதனால தான் ஆப்ஷனோட வைக்கிறோம். அப்பதான் அந்த ஆப்ஷன் பார்க்கும்போது ஓ இதுக்கு இது பதிலாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ இதுக்கு இதுதான் படிக்கிறதை விட இதுக்கு எது பதிலாக இருக்கும்னு நீங்கள் தேடி படிக்கிறது தான் உங்களுடைய அறிவையும் வளர்க்கறதுக்கு சமமாக இருக்கும். ஸோ எங்களுடைய கொஷின் அண்ட் ஆன்சர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, MCQ டைப்பில் தான் இருக்கும். அதே நேரத்தில் பாடவாரியான பயிற்சி தொகுப்பு உங்களுக்கு PDF முறையில் வழங்கப்பட்டுரும் அந்தந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே. ஓகேங்களா? ஸோ நாலாவது பாயிண்ட், வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களுக்கு தேர்வுகள் நடைபெறும். ஓகேங்களா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2-3 டெஸ்ட் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ 3 டெஸ்ட்டில் ஒரு டெஸ்ட் வந்து full and full general studies மட்டுமே இருக்கும், பொதறிவு மட்டுமே. இன்னொரு டெஸ்ட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் psychology மட்டுமே இருக்கும். இன்னொரு தேர்ட் டெஸ்ட்டில் psychology யும் ஜென்ரல் ஸ்டடீஸும் கம்பைன் பண்ணி வைப்போம். ஸோ நீங்கள் வந்து psychology யும் தனியாக தரவாயிடலாம், ஜென்ரல் ஸ்டடீஸும் தனியாக தரவாயிடலாம், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி வைக்கும் போது அதுலேயும் தரவாயிடலாம். ஸோ 3 டெஸ்ட்டுமே நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஒவ்வொரு மாணவர் மீதும் தனி கவனம் செலுத்தப்படும். இதுதான் நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எதனா ஒரு டவுட்ஸ்னா கன்சர்ன் ஸ்டாஃப்னுடைய கான்டாக்ட் நம்பர் தருவாங்க. அந்த கான்டாக்ட் நம்பரில் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டவுட்ஸ் கூட கிளியர் பண்ணிக்கலாம் எதனா டவுட்டுன்ற பட்சத்தில். அடுத்தது ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்த மாணவர்களில் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவுடன் எங்கள் பயிற்சி மையத்திலேயே உடற்தகுதி தேர்வுக்கு சேர்ந்து பயனடையலாம். இது வந்து ஒரு முக்கியமான ஆஃபர் நாங்கள் உங்களுக்கு தரோம். ஸோ இதை பற்றி நீங்கள் வந்து நீங்கள் கிளாஸை பற்றி விசாரிக்கும் போது இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவார் சார் உங்களுக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்புகளில் நீங்கள் படிச்சிட்டீங்க. ஸோ இப்போ எங்கேருந்து நான் வேணாலும் படிக்கலாம். அதாவது இப்போ மதுரையில் இருக்கிறவரோ சரி, கன்னியாகுமரியில் இருக்கிறவரோ சரி, எங்கேருந்து வேணாலும் எங்கள் ஆன்லைன் வகுப்புகளில் நீங்கள் அட்மிஷன் போட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணி எங்களுடைய வீடியோ கோர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் ஃபிசிக்கல்னு ஒன்று இருக்கும்ல, ஆஃப்டர் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபிசிக்கல் ரொம்ப முக்கியம். நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க, சப்போஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ஃபிசிக்கல் தான் அடுத்தது. ஸோ ஃபிசிக்கலுக்கும் நீங்கள் எங்கள் இன்ஸ்டியூட்லேயே வந்து சேர்ந்து பயிற்சி பெறலாம். அதுதான் இந்த ஒரு ஆஃபர் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் வந்து கேட்டு டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வகுப்பு துவங்கும் நாள் 20ஆம் தேதி 7/2020 ஜூலை 20ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ வகுப்பில் சேரணும்னா எங்கள் அகாடமி நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ காண்டாக்ட் நம்பர் 7200400395 398. ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து பயனடைங்க. ஏன்னா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான நேரம் இது கிடையாது. ஸோ இப்போயே நம்ம வந்து ரெடியாக இருந்தால் தான் நம்ம வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு தயார்படுத்திக்கிட்டால் தான் ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தாலும் நம்ம எக்ஸாமுக்கு ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக முடியும். ஸோ எங்கள் இன்ஸ்டியூட் நம்பருக்கு கால் பண்ணி மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் எதனா டவுட்ஸ்னால் கேட்டுக்கோங்க. Thank you.